வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்டா, வன்னியில் புதூர் நாகதம்பிரான் கோயிலுக்கு வந்திருக்கோம். வருடாந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு பார்வையிட வந்திருக்கோம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
எப்படியாவது வைத்துவிட்டு வருவது நல்லது. அல்லது உங்கள் வீடு பூட்டி உள்ளதா எனையாவது ஒரு முறை
எவ்வளோ கூட்டமே புளியம்பொக்கனை பொங்கல்னா சும்மா. ஆலயத்துக்கு முன்பக்கம் வாசலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். காவடி, பறவை காவடியில் எடுத்து கொண்டு வந்திருக்கணும்.
யாராவது தவறிவிட்டவர்கள் இங்கே வருகை அந்த பணப்பொதிக்குரிய அடையாளங்களை சரியாக காட்டுவதற்கு நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். அதே போல ஒரு கையடக்க தொலைபேசியும் இங்கே எம்மிடம் தரப்பட்டுள்ளது. சிறிய போன், தயவு செய்து தவறவிட்டவர்கள் இங்கே வருகை தந்து உங்களுடைய ஆதாரத்தை காட்டி அதையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டியிருக்கின்றோம்.
ரெண்டு பேர் ஒரு காவடியில் ரெண்டு.
வண்ணம் யாராவது கையிலே அகப்பட்டிருந்தால் அதை இங்கே கொண்டு வந்து தர வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டியிருக்கின்றோம். மறந்து விடாதீர்கள்.
ஆட்கள் குரோடும் குரோட் தான், சரியான குரோட். போட்டோ ஒன்று. நேத்தி கூட்ட கோழியல் ஏலம் போடுறதுக்கான இடமா. ஆடு, மாடு, கோழி. கோழியை பாருங்க, இடத்துல அப்படி நெட் அடிச்சு ஃபுல்லாவே கோழி தான். இங்கே ஆடுகள் நிக்குது.
போலீஸ் எல்லாம் பாதுகாப்புக்கு நிக்கணும்.
மாங்குளத்திலிருந்து எம்பெருமானுடைய தரிசனத்துக்காக வந்த இளவரசன் திருப்பணி காரியாலயத்தின் முன் நிற்கின்றார்.
கோயிலுக்கு வடக்குல இருந்து கிழக்குல இருந்தெல்லாம் மக்கள் வரினம், கொழும்புல இருந்தெல்லாம்.
சிவ தர்சிகா கயந்தினி ரெண்டு பேரையும் தேடிக்கொண்டிருக்கின்றார். தயவு செய்து நீங்கள் எங்கிருந்தாலும் காரியாலயத்துக்கு வந்து அவரை கூட்டி செல்லும். கோயிலுக்கு முன்னுக்கு வரட்டாம் உங்களை.
ஆலயத்துல வந்து காவடிக்காண்டி இந்த இடம் விட்டுறாங்க. காவடி வர டிராக்டருக்காண்டி அந்த டிராக்டர் ரோடு பார்த்தா மிச்சம் எல்லா இடமும் மக்கள் இங்க பொங்கி கொண்டிருக்கிறோம்.
புளியம்பொக்கனை நாகதம்பிரானுடைய இரண்டாயிரமாக ஆரம்பமாகி இருக்கிறது. அடியார்கள் திருவருள் பக்தி
அக்கா கையால மூணு கும்பிட்டு அரிசி போடுறா.
பக்தருக்குள் பக்தர்களாக திருடர்களும் நடமாடக்கூடும். எனவே அடியவர்களே, இங்கே போலீசார் சிவில் உடையிலும் தங்கள் தங்கப்படுகிறது. எனவே நீங்கள் உங்கள் பொருட்கள், உங்கள் உடைமைகள், உங்கள் தங்க ஆபரணங்கள், உங்கள் சின்ன மழலைகள், உங்கள் ஹேண்ட்பேக் போன்றவற்றில் நீங்கள் அதீத கவனம் செலுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோயில் பரிபாலன சபையால அறிவிக்கணும். கள்ளர்களும் இதுல இருக்கலாமா?
காரியாலயத்தினுடைய மின்னொளி சீர் செய்யப்படவில்லை. எனவே அந்த இடத்தை நீங்கள் அவதானித்து அதனை செயற்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். தர்மபுரம் போலீசாரால் விடுக்கப்படும் அறிவித்தல் ஒன்று.
சுத்த வர மக்கள் அடியார்கள் கூட்டம் தான்.
மேலும் வயதான பெண்கள், சிறுவர்கள் மற்றும் அதிக தங்க ஆபரணங்களை போட்டு வரும் பக்த அடியார்கள் முடிந்தவரை தங்களுடைய தங்க ஆபரணங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் வயதான பெண்கள் ஆலயத்தின் வெளி பிரதேசங்களிலோ ஆலயத்தின் வீதிகளிலோ வெளி வீதிகளிலோ செல்லும் பொழுது முடிந்தவரை தங்களுடைய பாதுகாவலுடன் செல்லுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இக்கோயிலில் அடையாளம் முன்கூட்டியே அறிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இன்றைய தினம் இக்கோயிலுக்கு இலங்கை போலீசின்
தங்கச்சி ஏதோ பெரிய நேர்த்தி வச்சு காவல்ல இருக்குது.
இன்று நிமிர்ந்து நிற்கிறது வானுயர்ந்து. எனவே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது போல அந்த ராஜகோபுரத்திற்கான நிதிகளை நீங்களே வழங்கியிருந்தீர்கள். இந்தியாவின் தமிழகத்தில் இருக்கின்ற புருஷோத்தமன் அவர்களுடைய திராவிட கட்டிட நிர்மாண கலைக்கு அமைவாக சிறப்பாக அந்த ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது. அதே போல இந்த வருடம் எம்பெருமானுடைய திருவருளினாலே மகாமணி மண்டபம் அமைந்து கொண்டிருக்கிறது. உங்களால் முடிந்த சிறு நிறுவனம் என்பது போல எம்பெருமானுடைய திருப்பணிக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் கரம் கொடுக்க முன்வாருங்கள்.
காவடி
உங்கள் ஒவ்வொருவருடைய
கூட்டம் கூட்டமா வந்து தான் வருது. லட்சக்கணக்கான பக்தாடியார்கள் கணக்கு வழக்கு இல்லாமல் அலை அலையா இங்க பாருங்க, காவடி பறவை காவடி வந்து கொண்டிருக்குது. கோயிலுக்கு முன்னால் இருக்கிற சின்ன கோயில்ல
உங்களுடைய கரங்களில் அது கையளிக்கப்படும் என்பதையும் அறிய தருகின்றோம். அது மாத்திரமல்ல, இங்கே பக்தருக்குள் பக்தர்களாக திருடர்களும் நடமாடக்கூடும். எனவே உங்களுடைய பொருட்கள், உங்களுடைய தங்காபரணங்கள், உங்கள் உடைமைகள், உங்களுடைய சின்ன மழலைகள், உங்கள் கேன்பேக் போன்றவற்றை நீங்கள் அதீத கவனம் செலுத்தி
காவடி பாற்குடங்கள் பொங்கல் நோக்கி வந்து
காரணம், சந்தர்ப்பங்களில் உங்களுடைய வீட்டின் பாதுகாப்பு கூட உறுதிப்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உங்களுக்கு ஏதாவது அசௌகரியங்கள் ஏற்படுமாயின் அது குறித்து பாதுகாப்பு தலைமையில் உள்ள போலீஸ் உத்தியோகத்தரிடம் உடனடியாக தெரியப்படுத்தவும். நன்றி.
அப்படியே காவடிகள் வந்து கொண்டிருக்குது கோயிலுக்கு.
அடுத்தடுத்து காணப்பட்டுள்ளது. எனவே
லைன்ல காவடி தான் வந்து கொண்டிருக்கு ஃபுல்லாவே.
நட்சத்திரங்களிலே 12வது நட்சத்திரமாக இருக்கின்ற உத்தர நட்சத்திரம் கூடியிருக்கிற சுபவேளை. இன்று பார்வதிக்கும் திருக்கல்யாணம்
பொங்கல் பொங்குறதுக்கு ஏற்பாடா ரெடி ஆகி கொண்டிருக்கணும்.
நாங்கள் இந்த புளியம்பொக்கணையிலே இணைந்திருக்கிறோம் என்றால் இந்த புளியம்பொக்கணைக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது.
கராச்சி பிரதேச சபையில தீயணைப்பு வண்டியும் வந்து நிக்குது. இந்தால கச்சாங்கடை, பொம்மைக்குட்டி கடைகள் இருக்கு, அதான் பார்க்க போகணும். என்னண்டா என்னோட வந்த சிநேகிதப்படியும் தன்னை பிள்ளைக்கு விளையாட்டு சாமான்கள் வேண்ட போறானா. நிச்சன், போ, வா வா வா. தன்னை எடுக்க வேண்டாமா, உண்மையை சொல்றேன். வா, கூட்டிக்கின்னு போறான் என்னையும். போய் பார்ப்போம். கத்தியல் எவ்வளவு கத்தி? கத்தி 300. வா, போட்டு வரோம். இதுல சின்ன பிள்ளைகள போனுகள், பிபிஎல் பொம்மைகள், பொம்மை கடையில் பொம்மை விலை விசாரிப்போம். என்ன விலை என்ன பொம்மைகள்? மோட்டார் சைக்கிள் மிக கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். மாபெரும் அதிர்ஷ்ட சீட்டா 100 ரூபாய்க்கு சைக்கிள், மோட்டார் சைக்கிள் எல்லாம். கோயிலுக்கு மட்டுமில்லை, இங்கால விளையாட்டு சாமான்கள் மற்றது சாப்பாடு கடையிலையும் தான் நாட்கள் ரோட்.
அந்த ஜெயன் எங்கிருந்தாலும்
இடம் ஃபுல்லாவே கடைகளும் ஆட்களும் தான் கூட்டம் கூட்டமா இருந்து கொண்டிருக்கணும். இன்னும் பண்டம் எடுத்துட்டு வந்து பொங்க வழுக்கடையில.
வியந்து போட்டு அருள் கொடுக்கும் நாகபாம்பனை நாங்கள் தம்பிரானாய் வழிபடுகிறோம். இங்கு சொத்துக்காய் கிடைக்கவில்லை என்றும்.
இங்க பெரும்பான்மை மிஸ் ஆற சாமான் கோயிலடியிலேயே கொண்டு போய் கொடுக்கினம் பக்தடியார்கள். சில கள்ளர்களும் இருக்கினம் என்று அறிவிச்சு கொண்டிருக்கினம். மிஸ் பண்ற பொருட்கள் கிடைச்சாலே சந்தோஷம்.
இரண்டாம் முறை 3800 ரூபா, மூன்றாம் முறை 3800 ரூபா.
சேவல்கள் ஏல விற்பனை நடக்குது.
ரெண்டும் அழகான கழுத்து வெட்டி சேவல்கள். 4000 ரூபா, 4000 ரூபா, 4000 ரூபா, 4000 ரூபா, 4000 ரூபா. போடுங்க, கேட்காது, போடுங்க. ரெண்டு சேவல் 4000 ரூபா, 4000 ரூபா, 4000 ரூபா, 4100 ரூபா, 4100 ரூபா, 4100 ரூபா. அவங்க வச்சிருக்க மாட்டாங்க, வச்சிருக்க. 4100 ரூபா, 4200 ரூபா, 4200 ரூபா, 4300, 4300, 4300, 4300, 4300. முதலாம் முறை 4300.
மக்கள் எல்லாருமே வந்து வந்து இருக்கினம் இரவு பொங்கலை பார்க்கறதுக்கு.
மேலும் ஆலயத்தின் முன்பகுதியிலே அர்ச்சனைக்காக மற்றும் தீபம் காட்டும் சந்தர்ப்பத்திலும் கற்பூர கொளுத்தும் சந்தர்ப்பத்திலே அதே ஆண்டிலே நீங்கள் காட்டகம் பதித்து ஒரு பக்தி பூர்வமாக வழிபாடுகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். எம்பெருமானுடைய கோபுரங்கள் உங்கள் கண்களுக்கு தரிசனம் அளிக்கிறது. இந்த ரெண்டு கோபுரங்களும் ராஜகோபுரங்களாக
வீட்டுக்கு போற
நிர்மாண கலையோடு கூடிய சிறப்பம்சத்தோடு இந்த ராஜகோபுரம் காட்சி கொடுக்கிறது. அடியார்களே, மாவுயர்ந்த கோபுரம் காட்சி கொடுக்கிறது. கையுயர்த்தி நாங்கள் சிவசிவா என்று சொல்லி தம்பிரானை வழிபடுகிறோம் என்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் கொடுத்த
காவடி காவடியாக வந்து கொண்டிருக்கு கோயிலுக்கு.
நீர் விநியோகத்துக்கு பொறுப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தம்பி கீர்த்தன், இங்கே ஆலய வளாகத்துக்கு அருகில் உள்ள நீர்த்தாங்கிகளில் நீர் இல்லை என்ற குறை வந்து கொண்டிருக்கின்றது. தயவு செய்து ஒருமுறை அதை பார்த்து தீர்வேனா என்ன, தயவு செய்து கீர்த்தன் ஒரு முறை அதை பார்த்து அதை ஒழுங்குபடுத்திக் கொள்வோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ.